ஹலோ
ஹலோ, கேட்குதுங்களா?
ஆ கேக்குது, சொல்லுங்க. யாரு
ஜெயக்குமார் இல்லைங்களா?
நீங்க? யாருங்க?
ஓலாலேருந்து கால் பண்ணுறோங்க.
எதுக்குங்க ஃபோன் பண்றீங்க?
எதுக்கு கால் பண்ணுறோமா?
ஆ
ஓலாவில் ஓட்டுறாருங்க, அதனால் கால் பண்ணி கேட்கறதுக்காக கால் பண்ணுறோங்க.
ஓலால ஓட்டியா? உங்க ஓலால ஓட்டி நாங்க எங்க குடும்பமே குட்டி சோறா நடு தெருவில் நிக்குதுங்க. இதுக்கு மேல நாங்க இன்னும் நாங்க ஓட்டணும் சொல்லுங்க. காதுல மூக்குல தாலில இருந்து மொத்தத்தையும் அடகு வச்சு வண்டி வாங்கி உங்க ஓலாவில ஓட்டி இன்னைக்கு நடு தெருவில் வாடகை கூட கொடுக்க முடியாத நிக்கிறோம். இதுல உங்களை ஓட்டுறதுக்கு ஓலாவுக்கு ஃபோன் வேற பண்றீங்களா நீங்க?
மன்னிக்கணும் மேடம், ஆக்சுவலி வந்து நாங்க கேட்க வர்றது என்னன்னா, நீங்க ஓட்டி இருக்கீங்களா, இப்பயும் ப்ரெசென்டா ஓட்டுறீங்களான்னு கேட்குறோம்.
ஏற்கனவே ஓட்டுனது தான் நடுத்தெருவில் நிக்குதுன்ற, இதுக்கு மேல பிரசன்டா வேற ஓட்டி நாங்க இன்னும் எப்படி சாவணமா கும்பலோட குடும்பத்தோட போய் சுடுகாட்டுல பாத்துக்கிட்டாங்களா சொல்லுங்க.
மன்னிக்கணும் மேடம், என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கலாமா? என்ன ஆயிடுச்சு?
அது ப்ராப்ளமா?
என்ன
ஒரு வேளை சாப்பாட்டு கூட அந்த மனுஷன் ஒரு நூறு ரூபாய் எத்தனை வீட்டுக்கு வர மாட்டான். கேட்டா போடுற காசு அந்த பெட்ரோலுக்கா டீசலுக்கே சரியா போதுன்றாரு. அப்ப நான் என்னத்த என் குடும்பத்துல என் பசங்களை படிக்க வச்சுன்னு வாடகை கொடுத்து நான் எப்படிங்க சாப்பிட முடியும்? எத்தனை பேர் எத்தனை டிரைவர் குடும்பம் எங்க குடும்பம் மாரி கஷ்டப்படுதோ, ஆனா அவ்வளவுக்கு இந்த ஓலா நிறுவனம் அனுபவிக்கும்.
மேடம் ஆக்சுவலி அந்த பேமெண்ட் அக்கௌண்ட்ஸ்லாம் நீங்க பாத்தீங்களா? ஏன்னா அதுல சேஞ்சஸ் ஆயிருக்கு.
அத சொல்றேங்க, உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் நீங்க அக்கௌண்ட்ல போடுறீங்க, அந்த ஐயாயிரத்தை தான் டீசல் போட்டே வராரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வருமானம் எத்தனை வராரு அவரு? வருமானம் காட்டுறீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் குண்ணா, அதை தான் டீசல்லே போட்டு குடிச்சாரா போறோமே. கமிஷன் பாதி அடிக்கிறீங்க, டீசல் பாதி அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நாங்க என்ன வண்டி வாங்கினவன் தாலி அறுத்த எல்லாத்தையும் வித்து உங்ககிட்ட கொடுத்துட்டு இன்னைக்கு நடு தெருவில் நிக்கிற வாடகை கூட கொடுக்க முடியாது, சாப்பிட முடியாது.
மன்னிக்கணும் மேடம், ஆக்சுவலி வந்துட்டு எங்களுக்கு அதை பத்தி தெரியல. பட் உங்க சைட்ல பேமெண்ட் வரலன்னா எனக்கு கேளுங்க.
தெரியலன்னு சொல்லாதீங்க, அங்கதானே வேலை செய்றீங்க. ஒவ்வொரு டிரைவரோட குடும்பத்தையும் கெடுத்து கூட்டு சொல்ற நாசமாக்குறது இந்த ஓலா ஊபர் நிறுவனம் தாங்க.
இல்ல மேடம், டிரைவர் சைட்ல என்ன தப்பு இருக்கான்னு செக் பண்றதுக்கு சொல்றோம். ஏன்னா எங்க சைட்ல இருந்து பேமெண்ட் வரலன்னா நாங்க கிளியர் பண்ணி கொடுக்குறோம். இல்ல அந்த பேமெண்ட் வந்துட்டு எத்தனை இது
ஏங்க நீங்க வச்சிருக்க இதுவே தப்புன்ற, அப்புறமா டியூட்டி நாங்க அந்த பேமெண்ட் வரலன்றீங்களா? பேமெண்ட் என்னங்க வருது வீட்டுக்கு? நூறு ரூபாய் எத்தனை மனுஷன் வீட்டுக்கு வர மாட்டாரு. அப்ப நாங்க எப்படி சாப்பிடுறது?
மேடம், எங்க சைட்ல இருந்து பேமெண்ட் உங்களுக்கு வரலையான்னு தான் கேக்குறோம். உங்க சைட்ல வந்துட்டு உங்க அதாவது அந்த டிரைவர் கிட்ட இருந்து உங்ககிட்ட வரலன்னா அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். எதனால வந்துட்டு பேமெண்ட் உங்ககிட்ட ஷோ ஆயிடுச்சுன்னு கேட்கணும்.
ஏங்க நான் சொல்றது உங்களுக்கும் புரியுதா இல்லையா? வர அமௌண்ட டீசலே போட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. நாலாயிரம் ஓட்டினா மூணாயிரம் டீசல் போடுறேன்றாரு.
மேடம் மன்னிக்கணும் மேடம்,
அப்புறம் எப்படிங்க நாங்க வண்டி டியூ ஒரு மாசம் பதினாறாயிரம் டியூங்க.
அப்படிலாம் யாரும் போட்டு மேடம்.
மனுஷன் இந்த பதினஞ்சு நாள்ல ஒரு ஐயாயிரம் கூட வீட்டுக்கு எத்தனை வரல இந்த ஒரு மாசமா. இதுல நான் வாடகை கொடுத்து நான் எப்படிங்க சாப்பிட்டு என் குடும்பம் எப்படிங்க வாழத்தே வாழத்தா இல்ல சாவணும்னு இந்த ஓலா நிறுவனங்கிறீங்களா?
மேடம் பிரசண்டா இப்போ உங்களுக்கு இது டீசல் வண்டியா பெட்ரோல் வண்டியா உங்களுக்கு?
டீசல் வண்டிங்க
டீசல் வண்டி. ஆக்சுவலி எழுபத்தி நாலு ரூபா உங்களோட லிட்டர், ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்துட்டு அவர் மூவாயிரம் போட்டாருன்னா
எப்பங்க எழுபத்தி நாலு ரூபா எண்பது ரூபாங்க டீசல் விலை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி எண்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்கேஸ் வந்துட்டு நீங்க மூவாயிரம் ரூபாய் போட்டிருந்தீங்கன்னா லைக் பாண்டிச்சேரி நீங்க இது மக லைக் அவுட்டர் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்கலாம். அவுட்டர் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிடைச்சிருக்கும். பட் இவர் அவுட்டர் ஸ்டேஷன் போல லோக்கல் தான் போயிருக்காருன்னா கண்டிப்பா வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் போட்டிருப்பாங்க. பாக்கி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து அவர்கிட்ட தான் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா
ஏங்க வீணா வயிற்றுல கொட்டிக்கிறீங்க? வேலைக்கே நான் போகலன்னு வீட்டுல உட்காந்துங்கிறாருங்க. போய் நான் ஐநூறு ரூபாய் கூட எடுத்துன்னு வந்தேன், வராத நான் சாப்பிடாத வீட்டுல உட்காந்துக்கிட்டு நான் என் வண்டியா தேய்மானம் ஆகாத இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துங்கிறாருங்க. நான் எங்கன்னா கூலி வேலைக்கு போக சொல்லிக்கிறேன், வண்டி வீட்டுல நிறுத்திட்டு.
சார் மன்னிக்க மேடம், ஏன்னா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாலேருந்து அவர் சாப்பிட்டாலும் சரி அவர் ரூபாய் போகலாம்.
ஏங்க நீங்க போடுற ஸ்கீமுக்கு சத்தியமா ஒவ்வொரு குடும்பம் நடுத்தெருவுல தாங்க நிக்கும். என்னங்க ஸ்கீம் போட்டுக்கிறீங்க?
உங்களுக்கு என்ன ஸ்கீம் மேடம்?
என்ன ஸ்கீம் போட்டுக்கிறீங்க? என் குடும்பம் சுத்தமா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் மேடம் நான் கேட்குறேன். இல்லை, உங்களுக்கு வந்து புக்கிங் ஸ்கீமா இல்லைன்னா வந்துட்டு ஆப்ரேட்டிவ் ஸ்கீமா?
புக்கிங் ஸ்கீம் தாங்க.
புக்கிங் ஸ்கீம் லாபம் உள்ளதானே மேம். ஒரு புக்கிங்க்கு ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் வந்து நீங்கள் இப்போ அஞ்சு புக்கிங்க்கு பத்து புக்கிங்க்கு மேலே போனாலும் உங்களுக்கு ஒரு புக்கிங்க்கு நூறுரூவா எக்ஸ்ட்ரா தராங்க இன்சென்டிவ், அதாவது ஊதியம்.
ஏங்க உங்க இன்சென்டிவ் எல்லாம் பாத்துட்டோங்க.
நீங்கள் ஓட்டுறதுக்கு இல்லாமல் உங்களுக்கு இல்லாமல்.
இப்போதைக்கு நம்ம இந்த வண்டிக்கு ஒவ்வொரு மாசமும் டியூ கட்டுறதுக்கு டியூ காரங்கிட்ட இதுக்கு ஃபைனான்ஸ் கொடுத்தான் பாருங்க. அவன் வந்து அசிங்க அசிங்கமா அவ்வளவு கேள்வி கேட்டு வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, சாப்பிட முடியாது, பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது. குடும்பம் ரொம்ப நல்லா போச்சுங்க உங்க நிறுவனத்துல. ஆரம்பத்துல நல்லா தான் இருந்தது, நான் குறை சொல்லல. ஆனா இப்ப அடியோட சுத்தமா நிறுவனத்தை சுத்தமா அழிச்சிட்டீங்க. ஒவ்வொரு டிரைவரோட குடும்பத்தையும் அழிச்சிட்டீங்க. அவங்க உங்களோட சாபெல்லாம் உங்களை சத்தியமா நல்லா வாழவே விடாது, அழிஞ்சு போவீங்க நீங்க. ஆனா
மேடம் ஆக்சுவலி நீங்கள் இன்னொரு சைடு செக் பண்ணி பாருங்க. உங்கள் சைடில் வந்து பேமெண்ட் வந்து உங்கள் கையில் வரல தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மேக்ஸிமம் எங்கள் சைடில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிளியராக இருக்குது.
ஏங்க திருப்பி திருப்பி பேமெண்ட்.